என் அன்பு குழந்தையே, நீ சோகமாக இருப்பதையோ வருத்தமாக இருப்பதையோ இனி நான் பார்க்கக்கூடாது. அதற்கான வழியை கொடுத்து உன்னை உன் மனதை இன்பமாக்கத்தான் இப்பொழுது இந்த முருகன் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். சற்று நேரத்தில் உனக்கு ராஜயோகம் கிடைக்கப் போகின்றது. இது நான் உனக்கு கொடுக்கக்கூடிய வரப்பிரசாதம். இந்த வரப்பிரசாதத்தை இன்று மனமோ மகிழ்வோடு இப்பொழுது நீ பெற்றுக்கொள்ள தயாராக உள்ளே வந்து விட்டாய். இப்பொழுது உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரம் பொன்னான நேரம், பொன்னான வாய்ப்பு. இதை ஒரு பொழுதும் வேண்டாம் என்று தவிர்த்துவிட்டு சென்று விடாதே. இந்த பதிவை மட்டும், இந்த வாக்கை மட்டும் நீ முழுமையாக கேட்டிருப்பாயேயானால் ராஜயோகம் உனக்கு நிச்சயம் சொந்தமாகும். இன்னும் சற்று நேரத்தில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது என்பதை தெரிந்து கொள். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏமாற்றத்தை ஒரு ஒரு நபர் மூலமாக நீ சந்தித்திருக்கின்றாய். ஒரு நபர் என்று சொல்வதற்கு கூட முடியாமல் பல ஏமாற்றங்களை பல இடத்தில் நீ சந்தித்து உன் வாழ்க்கையின் மீது வெறுப்பையும் உன் மீதான நம்பிக்கையும் இழந்து இப்பொழுது நீ நிற்பதை நான் பார்க்கின்றேன். இந்த ஆறுமுகன் இனியும் நீ கஷ்டப்படுவதை நான் பார்க்க விரும்பவில்லை. நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். அதற்கு இந்த பழனி முருகன் நான் வழி செய்வேன். எந்த இடத்தில் நீ ஏமாந்து நின்றாயோ அதே இடத்தில் மீண்டும் வெற்றியை பெறுவாய். நீ பிறர் மீது வைத்த நம்பிக்கையினாலே தானே ஏமாந்து நிற்கின்றாய். உன்னிடம் திறமைகள் இல்லாமலா நீ ஏமாந்து போனாய்? உன்னிடம் சக்திகள் இல்லாமலா நீ ஏமாந்து போனாய்? இத்தனையும் தாண்டி ஒருவர் மீது நீ வைத்த அந்த நம்பிக்கைதான் உன்னை அந்த ஏமாற்றத்தை சந்திக்க வைத்திருந்தது. அதற்காக தான் எப்பொழுதும் இறைவனை மட்டும் நம்ப வேண்டும் என்று சொல்கின்றேன். இறைவன் மீதான நம்பிக்கை ஒன்றுதான் எப்பொழுதும் உன்னை ஏமாற்றாது. எங்கே அப்பா அந்த விஷயத்தில் கூட நான் ஏமாற்றத்தை சந்தித்திருக்கின்றேனே என்று நீ சொன்னால் அது தவறான கண்ணோட்டம். உன் பின்னால் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன என்ன என்பதை நீ முழுமையாக அறிய மாட்டாய். அத்தனையும் இறைவன் அறிவான். ஏமாற்றப்பட்டதைப் போல நீ உணர்ந்தாலும் அந்த இடத்தில் ஏற்றத்தை தான் நான் உனக்கு கொடுப்பேன். நீ சந்தித்த அவமானம் அதே இடத்தில் நீ பெருமகிழ்ச்சியை மீண்டும் சந்திக்க இந்த முருகன் நான் வழி செய்வேன். இந்த சுப்பிரமணியனை நம்பி விட்டாய் நீ, உன் வாழ்க்கையில் இருக்கக்கூட கஷ்டங்கள் எல்லாம் சுக்குநூறு ஆகிவிடும். இந்த கந்தனை நம்பி விட்டாய் நீ, உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாம் கந்தலாகிவிடும். எப்பேற்பட்ட அன்புக்கு நீ சொந்தக்காரன் என்று உனக்கு தெரியுமா? இந்த முருகன் மனதிற்குள் நீ எந்த அளவிற்கு குடிகொண்டு இருக்கின்றாய் என்று உனக்கு தெரியுமா? என் அன்பு குழந்தையாகிய திகழும் உன்னை நான் இந்த வாழ்க்கையில் தனிமையாக விட்டுவிட மாட்டேன்.
ஏதோ ஒரு மூலையில் நீ சோர்ந்து அமரும் பொழுது உடனே ஒரு குரல் உன் மனதிற்குள் எழுந்து, வா, எந்திரி, உனக்கான வேலைகளை விரைந்து செய், முயற்சியில் ஈடுபடு, நான் இருக்கின்றேன் பக்கபலமாக என்று ஒரு தூண்டுதல் இருந்ததால் உடனே எழுந்திருத்து உன்னுடைய முயற்சிகளில் நீ ஈடுபட்டிருக்கின்ற அந்த முயற்சி வெற்றியை பெற்று சந்தோஷமாக நான் உன்னை அமர வைத்திருக்கின்றேன். நிம்மதி பெருமூச்சியை நீ விட்டிருக்கின்றாய். எப்படியோ இந்த பிரச்சனையிலிருந்து தப்பித்தோம் என்று பல முறை நீ ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்தும் மீண்டு வந்திருக்கின்றாய். எப்பொழுதுமே நீ சோர்வாக இருப்பதை இந்த முருகன் விரும்பவில்லை. சிரித்து சந்தோஷமாக எல்லோரிடமும் பேசி பழகி மனம் விட்டு நடந்து கொள்ளதான் விரும்புகின்றேன். அன்பு என்ற ஒன்றை பிரதானமாக உன் மனதில் வை. உன் வாழ்க்கையின் மீதான வெறுப்பை பிறர் மீது எப்பொழுதும் காட்டாதே. ஒருவர் மீது இருக்கின்ற கோபத்தை வேறொருவரின் மீது காண்பித்து அவருடைய அன்பையும் இழக்க நீ முயற்சி செய்யாதே. என் அன்பு குழந்தையாகிய நீ எல்லோரிடமும் அன்பாகவும் பண்பாகவும் ஒழுக்கமாகவும் நேர்மையாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அந்த ஒரு காரணத்திற்காக இந்த முருகன் உன்னை என் குழந்தையாக தேர்ந்தெடுத்து என்னுடைய இதயத்தில் நான் நிரந்தரமாக இடம் கொடுத்திருக்கின்றேன். அதன் காரணமாக தான் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் வறுமைகளையும் இப்பொழுது முழுவதுமாக நீக்கி ராஜயோகத்தை ஆரம்பித்து வைக்க இன்றைய தினத்தை தேர்ந்தெடுத்து வந்துள்ளேன். ஒரு சிலர் உன்னை காயப்படுத்துகின்றார்கள் என்றால் அந்த காயங்களையே நினைத்து கொண்டு மேலும் மேலும் அந்த ரணத்தை அதிகப்படுத்தி கொள்ளாமல் சற்று வேறு திசையில் ஆறுதலை தேடு. எங்கே உனக்கு இன்பம் இருக்கின்றதோ, உன் மனம் ஆறுதல் அடைகின்றதோ அந்த விஷயங்களில் உன் மனதை கவனத்தை திருப்பு. திசை தெரியாமல் சென்று கொண்டிருந்த உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது ஒரு திசையை பெற்று விட்டது. அது வெற்றிக்கான திசை. இந்த முருகனுடைய அருளினால் அந்த பாதை இப்பொழுது உனக்கு தெரிந்து விட்டது. இதில் நீ நடந்து சென்றால் உன் வாழ்விற்கான இலக்கையும் உன்னுடைய வாழ்விற்கான வெற்றியையும் முன்னேற்றத்தையும் நீ சுலபமாக பெற்று விடலாம். அதற்கான ராஜயோகம்தான் இப்பொழுது உனக்கு ஆரம்பமாக இருக்கின்றது. எப்பொழுதுமே நான் கொடுத்ததை நீ வேண்டாம் என்று சொன்னது இல்லை. முருகா, கிடைத்ததற்கு நன்றி என்று மனமாற இந்த பிரபஞ்சத்திற்கும் எனக்கும் நன்றி தெரிவித்திருக்கின்றாய். அதற்காகவே நான் இன்றைய தினமும் உனக்கு ஒரு அன்பு பரிசையும் சேர்த்தே கொடுக்கப் போகின்றேன். அவசைப்பட்டு கொண்டிருந்த என்னுடைய அன்பு குழந்தைக்கு ஆறுதல் பரிசாக ஒரு முக்கியமான பரிசையும் சேர்த்து கொடுத்து இன்றைய தினத்தில் உன்னை நான் ஆச்சரியப்படுத்துவேன்.
எப்பொழுது தீரும் என்கின்ற இருந்த அந்த வேதனை இப்பொழுது தீர்ந்து நீ மன நிம்மதி பெறுவாய். ஒவ்வொரு இரவு உறங்கும் பொழுதும் அன்றைய நாளில் நடந்த விஷயங்களையெல்லாம் ஒரு முறை சிந்தித்து பார்த்து எதை செய்திருக்கலாம், எதை செய்திருக்க கூடாது என்று ஒரு அனுபவ பாடத்தை ஒரு முறை யூகித்து பார். அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் வடிகட்டி எடுத்துக்கொண்டு இந்த நாளில் இந்த நல்ல விஷயத்தை நாம் செய்திருக்கின்றோம் என்ற மன நிம்மதியோடு நீ உறங்க வேண்டும். அந்த அளவிற்கு ஒவ்வொரு நாளும் உன்னுடைய முயற்சிகள் அனைத்தும் நல்லனவைகளுக்காக இருக்க வேண்டும். பிறருக்கு சொந்தமான எதையும் நீ பறிக்க விரும்பவில்லை. உனக்கு சொந்தமானதை தான் நீ கிடைக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்றாய். அதை வேறு யார் கரங்களிலும் நான் கொண்டு சேர்க்கவும் மாட்டேன். உனக்கே உன உரித்தான விஷயத்தை உன்னிடம்தான் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். அர்த்தமற்ற, தேவையற்ற, அவசியமற்ற விஷயங்களை சிந்திப்பதை காட்டிலும் அமைதியாக இருப்பது உடல் நலனுக்கு மனநலனுக்கு நிம்மதியை கொடுக்கும். உன்னை விட்டு விலகுகின்ற விஷயங்களை சற்று ஆறப்போடு, சற்று பொறுமையாக இரு. அதன் பின்னால் நீயே ஓடி திரிய வேண்டாம். இந்த முருகன் நான் உனக்கு வழிகாட்டுவேன் என்று மௌனம் காத்து இரு. அந்த மௌனத்திலும் அமைதியிலும் நீ என்ன செய்ய வேண்டும் என்கின்ற தெளிவு உன்னுடைய மதிக்குள் பிறக்கும். உனக்குள்ளே அத்தனை சக்தியும் வலிமையும் தானாக பிறக்கும். வழிகாட்டுதலும் எவ்வழியில் நீ செல்ல வேண்டும் அந்த பிரச்சனையை தீர்க்க என்பதற்கான அத்தனை வழிகாட்டுதலும் உனக்குள்ளேயே பிறக்கும். அந்த சக்தியை நான் உனக்கு உருவாக்கி கொடுப்பேன். நீ நல்லதை செய்கின்றாய், பிறருக்கு நல்லது நினைக்கின்றாய். உன் வாழ்க்கை கஷ்டத்திற்கு இப்பொழுது உட்பட்டிருக்கின்றது என்று எல்லாம் நினைத்து கவலை கொள்ளாதே. நல்லதை நினைக்கும் உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்று நம்பிக்கை கொள். நல்லதே நடக்கும்.